எனக்கு இம்பார்ட்டன்ஸே வேணாம் சார். இதில் இது லக்ஷ்மி சீன் சார். நான் ஹீரோ தான், அதனால எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும்னா அது நிறைய இருக்கு இடம். இது வந்து லக்ஷ்மியோட சீனு.
padayappa திரைப்படத்தில் எத்தனையோ காட்சிகள் மறக்க முடியாத சீன்ஸ் இருந்தாலுமே கூட இப்போ ரீ ரிலீஸில் ஒவ்வொரு காட்சிக்கும் தேட்டரில் அப்படி ஒரு அப்ளாஸ், அப்படி ஒரு விசில் சத்தம், ஆரவாரம் அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு காட்சி லக்ஷ்மி அவர்கள் பேசக்கூடிய ஒரு லெங்க்தியான ஒரு சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். அதில் ராதாரவி அவர்களை பார்த்து அவங்க பேசக்கூடிய அந்த ஒரு வசனங்கள், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அப்படி பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து என் padayappa வந்து ஏழைக்கும் சரி பணக்காரனுக்கும் சரி யார் கொளுத்துனாலும் ஒரே ஜோதி தான் அப்படின்னு சொல்லி போய் கூட்டுவா padayappa வசுந்தராவை அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அவர்கள் <laughs> சொல்லக்கூடிய அந்த ஒரு காட்சி. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் நடந்து போய் ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய பிஜிஎம்மோட சௌந்தர்யா அவர்களுடைய கையை பிடிச்சிட்டு கூட்டு வர்ற அந்த சீன் வந்து அப்படி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீனோடைய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹீரோவே இந்த சீனுக்கு வந்து யாருன்னா லக்ஷ்மி அவர்களை தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கில் சூப்பர் ஸ்டார் வந்து அதை அவங்க வசுந்தரா கையை பிடிச்சி கூட்டு வந்தாலுமே கூட padayappa இந்த சீனில் லக்ஷ்மி அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ படத்தில் உள்ள மாரி இந்த சீன் வந்து முதல்ல இல்லை. இதை வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் எப்படி எழுதியிருந்திருக்காரு அப்படின்னா, எழுதும்போது rajinikanth அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தான் அந்த காட்சியை வந்து எழுதியிருக்காரு. அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அந்த காட்சியை படிக்க சொல்லி கேட்டோடனே அவர் படித்தோடனே இது வந்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கு சார், இது மாதிரி எனக்கு வேணாம் சார், வந்து நான் தான் அந்த படத்தோடைய ஹீரோ அப்படின்னாலும் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி சீன் படத்தில் நிறையா இருக்குது. இந்த சீனோட ஹீரோ வந்து லக்ஷ்மி தான், லக்ஷ்மி மேடம் தான் அந்த சீனோட ஹீரோவாக இருக்கணும், அதனால் நீங்கள் அவங்களுக்கு தான் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து ஐடியா கொடுத்ததுக்கு பிறகு தான் அந்த சீனையே வந்து நான் மாற்றினேன். அதுக்கேற்ற மாதிரி வசனங்கள்லாம் நான் வந்து எழுதினேன். நான் என்ன தான் வசனங்கள் எழுதி இந்த சீனை மாற்றி எல்லாம் பண்ணியிருந்தாலுமே கூட அதை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி இன்புட் கொடுத்தது, ஐடியா கொடுத்தது ரஜினி சார் தான். அது மாதிரி நிறைய வந்து அவர் இன்புட்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த வந்து நீங்கள் வீடியோடைய ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க. இப்போ பாருங்கள், இப்போ இருக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய நடிகர்கள் எல்லாமே கூட தங்களை தாண்டி ஒரு படத்தில் யாரும் வந்து ஸ்கோர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து எந்த படத்தில் எந்த ஒரு சீனுக்கு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுக்க சொல்லி ஒரு ஹீரோவாக இருந்தாலுமே கூட rajinikanth அவர்கள் வந்து அந்த ஸ்பேஸை மற்ற நடிகர் நடிகைகளுக்கும் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார், அதுதான் rajinikanth அவர்கள். இந்த மனது வந்து எல்லாருக்குமே வந்து வராது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி வந்து பல நடிகர்களுடைய படங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். பல பேருக்கு இந்த மாதிரி வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருப்பார். பிரபு அவர்களாக இருக்கட்டும், அவரோட நடித்த பிரபு அவர்களாக இருக்கட்டும், சத்யராஜ் அவர்களாக இருக்கட்டும், அது மாதிரி வடிவேலு அவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி பல பேருக்கு rajinikanth அவர்களுடைய படங்களில் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்கும். இது வந்து நம்ம எல்லாரோட படங்களையும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. அந்த வகையில் அந்த லக்ஷ்மி அவர்களுடைய அந்த காட்சி இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சீனாக நம்ம padayappaல பார்த்து ரசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சூப்பர் ஸ்டார் தான் காரணம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய எந்த ஒரு குணாதிசயம் குறித்தும் இது குறித்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.